சில நேரங்களில் சில மனிதர்கள் இருக்க இடத்துக்கு போகும்போது ஏதாவது அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப சீரியஸாக ஆர்கியூ பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் நீங்கள் போனோடனே சடனாக அதை ஸ்டாப் பண்ணியிருப்பாங்க. இல்லைன்னா ஒரு இடத்துக்கு போகும்போது அங்கே ரொம்ப ஸ்ட்ரெஸ்டாக எல்லாரும் ரொம்ப சீரியஸாக இருப்பாங்க. ஆனால் யாருமே வாயை திறந்து பேச மாட்டாங்க. அந்த மாதிரி சுச்சுவேஷனில் நீங்கள் இருந்திருக்கீங்களா? இதில் ஏதோ வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு உங்களால் சென்ஸ் பண்ண முடிஞ்சிருந்துச்சுன்னா கங்க்ராச்சுலேஷன்ஸ், உங்களுக்கு Nunchi இயற்கையாகவே இருக்குது.
Thank you, thank you, thank you, thank you, thank you.
அப்படி இல்லைனாலும் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. இந்த வீடியோ முடியும் போது நுண்சியை எப்படி வளர்த்துக்கணும்னு நீங்கள் கற்றுக்க போறீங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்னன்னு பார்க்கலாம்.
வணக்கம் and welcome to Timeless Wisdom Tamil channel.
நுண்சியை கொரியன்ஸோட சூப்பர் பவர்னு சொல்கிறாங்க. நுண்சியை வந்து டிரான்ஸ்லேட் பண்ணோம் அப்படின்னா அது நம்மளால் கரெக்டாக டிரான்ஸ்லேட் பண்ண முடியாது. ஒரு ரஃப்பாக டிரான்ஸ்லேட் பண்ணோம் அப்படின்னா கண் அளவு அப்படின்னு வருது. அதாவது ஒரு இடத்துல ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அதை யாருமே வாயை திறந்து சொல்றதுக்கு முன்னாடியே அதை நம்மளால சென்ஸ் பண்ண முடிகிற ஒரு ஸ்கில்லை தான் Nunchi அப்படின்னு சொல்றாங்க. ஒரு சென்சார் மாதிரின்னு வச்சுக்கலாம். லைக் அந்த இடத்தோட சூழல் எப்படி இருக்கு, நம்மக்கிட்ட என்ன எக்ஸ்பெக்ட் பண்றாங்க, ஏதாவது அந்த இடத்துல சொல்லப்படாத அன்ஸ்போக்கன் ரூல்ஸ் இருக்கா, இல்லை ஹிடன் டென்ஷன்ஸ் பதட்டம் ஏதாவது இருக்கா, இது எல்லாத்தையுமே ஒரு ஆள் வந்து நம்ம கிட்ட சொல்லாமலே நம்மளால சென்ஸ் பண்ண முடியுதுன்னா அதுக்கு பேர் தான் Nunchi. ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒர்க்ல உங்களுக்கு ஒரு புது ஐடியா வருது, பட் அதை வந்து உங்களால் கரெக்டான நேரத்தில் பிச் பண்ண தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா ஒரு ராங் டைம்ல ஒரு ரைட் திங் பண்ணீங்கன்னா கூட அதோட ரிசல்ட் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி வராது. ரிலேஷன்ஷிப் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த ஆப்போசிட் பர்சனுக்கு எப்போ சப்போர்ட் தேவைப்படுது அப்படின்னு சொல்லாமலே புரிஞ்சுக்கிறது. இல்லை ஒரு பப்ளிக் பிளேஸ்க்கு போறீங்கன்னு வச்சுக்கோங்க, அங்கே நீங்கள் எப்போ பேசணும் எப்போ லிசன் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது. இது எல்லாமே நுண்சியில் வருது.
இடாக்காவு அம்ச்சா.
Koreans வந்து நுண்சியை ஒரு ஸ்கில்லாக பார்க்குறாங்க. எந்த அளவுக்குனா அவங்க ஊரில் வந்து நுண்சிக்கு ஒரு பழமொழியே வச்சுருக்காங்க. Quick Nunchi is the secret to success அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு விஷயத்தை நம்மளால் வந்து குயிக்காக சென்ஸ் பண்ண முடிஞ்சு அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்க முடிஞ்சிச்சுன்னா அதை வந்து ஒரு சக்ஸஸ், நம்மளுக்கு சக்ஸஸ்க்கான ஒரு வழி அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அதே நேரத்தில் நம்ம ஸ்லோவாக சென்ஸ் பண்ணுறோம், அந்த இடத்துக்குள்ள நம்மளால் ஈஸியாக ஃபிட் ஆக முடியல அப்படின்னா அதுவே நம்மளுக்கு ஒரு ட்ராபேக்காகவும் இருக்க முடியும் அப்படின்னு அவங்க பிலீவ் பண்ணுறாங்க. Koreans Nunchi ஏன் ரொம்ப இம்பார்ட்டண்ட் அப்படிங்கிறதுக்கு ஒரு 4 விஷயம் சொல்கிறாங்க. அது என்னன்னு பார்க்கலாம். ஒரு இடத்துல எவ்வளோ பேசணும், எதை பேசணும், எதை பேசக்கூடாது, நம்மளை பற்றி எவ்வளோ ஷேர் பண்ணலாம், இதெல்லாம் Nunchi கற்று தருது. அதே மாதிரி ஒருத்தங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்கள இன்டரப்ட் பண்ணாமல் முதல்ல லிசன் பண்ணணும், அதுக்கப்புறம் பேசணும் அப்படிங்கிறதையும் கற்று தருது. ரெண்டாவது விஷயம், நம்மளோட ரிலேஷன்ஷிப்பை ஸ்ட்ராங்காக பில்ட் பண்ண ஹெல்ப் பண்ணுதுன்னு சொல்கிறாங்க. கப்புளாக இருக்கலாம், இல்லை பேரண்ட்ஸ் அண்ட் கிட்ஸாக இருக்கலாம், இல்லை வேற எந்த ரிலேஷன்ஷிப்பை வேணும்னாலும் எடுத்துக்கலாம். ஒவ்வொரு விஷயத்தையும் பல ஆயிரம் தடவை சொல்லி சொல்லி புரிய வைக்கிறதுக்கு பதிலாக சுச்சுவேஷனை அனலைஸ் பண்ணி நடந்துக்கும் போது, அதாவது சொல்லாமலே புரிஞ்சு நடந்துக்கும் போது அங்கே ஒரு ஸ்ட்ராங்கான பாண்ட் கிரியேட் ஆகும்னு Koreans பிலீவ் பண்ணுறாங்க. அடுத்தது, Nunchi ஒரு சோஷியல் அட்வான்டேஜை கொடுக்குதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஒரு ஒர்க் பிளேஸ் எடுத்துக்கிட்டா அந்த இடத்தோட டைனமிக்ஸை யாரால சீக்கிரம் புரிஞ்சிக்க முடியுதோ அவங்க தான் வின் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. நாலாவது விஷயம் என்னன்னா, கான்ஃப்ளிக்டை குறைக்குது. ஒரு ரூம்குள்ளே என்டர் ஆகும்போது வாயை திறந்து பேசாமல் அந்த இடத்த பார்த்தே அங்கே என்ன சுச்சுவேஷன்னு புரிஞ்சுக்கிட்டா தேவையில்லாத கான்ஃப்ளிக்டை குறைக்கலாம். ஒரு விஷயம் பூகம்பம் மாதிரி வெடிச்சு செதறாம பார்த்துக்கலாம். பலவிதமான இரைச்சல் நிறைஞ்ச இந்த உலகத்தில் நமக்கு எது தேவையோ அந்த சிக்னலுக்கு டியூன் ஆகுற மாதிரின்னு வச்சுக்கலாம். ரேடியோவில் நம்மளுக்கு தேவையான ஸ்டேஷனை நம்ம டியூன் பண்ணுற மாதிரி அப்படி எடுத்துக்கலாம். அதுதான் Nunchi. சரி, அடுத்தது நுண்சியை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு ஒரு 5 ஸ்டெப்ஸ் மூலமாக பார்க்கலாம். Step 1, read the room first. ஒரு இடத்துக்குள்ள நீங்கள் என்டர் ஆன உடனே எந்த இடமா வேணும்னாலும் இருக்கலாம், வீடோ ஆஃபீஸோ பப்ளிக் பிளேசஸோ ஏதோ ஒரு பிளேஸ். முதல்ல அங்கே இருக்கவங்களோட பாடி லாங்குவேஜை, அவங்க பேசுகிற டோனை, அந்த பிளேஸோட எனர்ஜியை எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணுங்க. Step 2, listen more, speak less. Koreans fast Nunchi இருக்கணும்னா தேவையில்லாமல் பேசக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நல்ல லிசனராக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவங்களால தான் எல்லா டீட்டெயில்ஸையும் கிராஸ்ப் பண்ண முடியும். Step 3, watch for micro reactions. சின்ன சின்ன அசைவுகள் பெரிய பெரிய உண்மைகளை நமக்கு வெளிப்படுத்தும். சில நேரங்களில் மக்கள் பேசும்போது ஐ கான்டாக்டை தவிர்த்துட்டு வேற எங்கேயோ பார்த்துட்டு இருப்பாங்க. பொய்யா சிரிக்கலாம், ஆக்வர்டான ஒரு மௌனம் அந்த இடத்துல இருக்கலாம், இல்லைன்னா கூட்டத்தில் ஒரு ஆள் மட்டும் தனியாக வேற ஏதோ செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. இது எல்லாமே சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் ரொம்ப ஆழமாக கவனிக்க வேண்டியதுன்னு சொல்கிறாங்க. ஸ்டெப் 4, இது ரொம்ப முக்கியம், Adapt without losing yourself. ஒரு சூழலுக்கு ஏற்ற மாதிரி நாம் நம்மளை அடாப்ட் பண்ணிக்கிற அதே நேரத்தில் நம்மளோட கருத்துக்களையும் நம்மளோட பிரின்சிபல்ஸையும் விட்டு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. Step 5, respect the invisible rules. எல்லா குரூப்புக்கும் சொல்லப்படாத ரூல்ஸ் இருக்கும். அதை நுண்சியால் நல்லா புரிஞ்சிக்க முடியும். இப்போ நாம் கொஞ்சம் ப்ராக்டிக்கலான எக்ஸாம்பிள்ஸை பார்ப்போம். நீங்கள் ஃப்ரெண்ட்ஸோட டின்னர் போகிறீங்க, அங்கே ஒரு ஜோக் சொல்கிறீங்க, ஆனால் யாருமே சிரிக்கலை அப்படின்னா அங்கே வேற ஏதோ சீரியஸான ப்ராப்ளம் போயிட்டுருக்குன்னு அர்த்தம். அந்த இடத்துல நீங்கள் டாப்பிக்கை சேஞ்ச் பண்ணுறது புத்திசாலித்தனம்.
உங்கள் ஆஃபீஸில் பாஸ் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கார், உங்கள் ஆஃபீஸே ரொம்ப குவைட்டாக இருக்குது. அந்த நேரத்தில் நீங்கள் போய் உங்களோட சம்பள உயர்வை பற்றி பேசுறது சரியாக இருக்காது. உங்கள் பார்ட்னரோ இல்லை ஃப்ரெண்டோ அமைதியாக உட்காந்துருக்காங்க, என்னன்னு சொல்லவே இல்லை அப்படிங்கிறப்போ இங்கே போய் அவங்க கிட்ட என்னாச்சு அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கறதுக்கு பதிலாக பக்கத்தில் அமைதியாக உட்காந்து அவங்கள அப்சர்வ் பண்ணாலே அவங்களுக்கு அது ஒரு கான்ஃபிடென்ஸை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நுண்சிக்கு சில ட்ராபேக்ஸும் இருக்குது. எல்லா பாசிட்டிவ் விஷயத்துக்கும் ஒரு நெகட்டிவ் சைடு இருக்க மாதிரி நாம் அடுத்தவங்களோட ரியாக்ஷன்ஸையே கவனிச்சுக்கிட்டு இருக்கும்போது அதுவே நாம் ஓவர் திங்க் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பையும் அமைச்சு தருது. சில நேரங்களில் அந்த இடத்தோட சூழலில் ஃபிட் ஆகுற அந்த ப்ராசஸில் நம்மளை நாமே தொலைச்சிடுறதுக்கான பாசிபிலிட்டிஸும் இருக்குது. அதனால் நாம் நுண்சியை ஒரு கருவியாக மட்டும்தான் பயன்படுத்தணும், மாஸ்காக பயன்படுத்திடக்கூடாது. நுண்சியை சரியான முறையில் வளர்த்துக்க நமக்கு கொரியன் கல்ச்சர் தெரிஞ்சிருக்கணும்னு அவசியம் இல்லை, அவேர்னஸ் இருந்தாலே போதும். இந்த அவேர்னஸை வளர்த்துக்க நமக்கு பொறுமை இருக்கணும், கவனிக்க தெரிஞ்சிருக்கணும். அப்போ நம்மளால சின்ன சின்ன விஷயங்களை கூட நுணுக்கமாக புரிஞ்சிக்க முடியும். எல்லாருக்குமே நுண்சி கூடவே பிறந்திருக்கணும்னு அவசியம் கிடையாது. அதை நம்மளால எப்போ வேணும்னாலும் வளர்த்துக்க முடியும். இதை நம்ம கரெக்டாக வளர்த்துக்கிட்டோம்னா நம்மளோட லீடர்ஷிப், ரிலேஷன்ஷிப், ஃப்ரெண்ட்ஷிப், ஏன் கம்யூனிகேஷனை கூட நம்ம பெட்டராக பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணிட்டு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய டாபிக்ஸை நம்ம பார்க்கலாம்.
ரிமெம்பர், காலம் மாறலாம், ஆனால் ஞானம் நிலைத்திருக்கும். இதுதான் Timeless Wisdom. நன்றி.